agrisnet இந்த ஒரு வெப்சைட்டை வச்சு நம்ம விவசாயிகளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே வந்திருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஐம்பது வீடியோஸ் வரைக்கும் போட்டிருக்கோம். நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் இந்த ஒரு வெப்சைட்டில் இருக்குது. அதை நம்ம விவசாயிகளுக்கு தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க, அதை பற்றிலாம் கூட நம்ம நிறைய கிளியர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விதை சுத்திகரிப்பு நிலையம் எங்கெங்கெல்லாம் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படின்றத பற்றி, அதை எப்படி நம்ம பார்க்குறது, நம்ம டிஸ்ட்ரிக்டில் யாருனா வச்சுருக்காங்களா, நம்ம பிளாக்ல யாருனா வச்சுருக்காங்களா அப்படின்றதெல்லாம் எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்றத பற்றி இந்த ஒரு வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்புறம் இது போல் விவசாயம் சம்மந்தமான கண்டென்ட்டை ரெகுலராக உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சிருந்தாலும் ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்கள் ப்ரௌசரில் போய்ட்டு மொபைல் ஃபோன், சிஸ்டம் எதுவாக இருந்தாலும் சரி, டிஎன் agrisnet அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ண உடனே உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற இந்த ஒரு பேஜ் தான் வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும், agrisnet website. So இதுக்கான டேரக்ட் யூஆர்எல் பார்த்தீங்க அப்படின்னா T N agrisnet dot T N dot G O V dot in அப்படின்ற அதுக்கான டேரக்ட் Webside Link. நீங்கள் டேரெக்டாக அந்த வெப்சைட் லிங்க்கை டைப் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்குள்ளே வந்துக்கலாம். ஸோ அந்த வெப்சைட்டில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோங்க. இப்போ தொடர்புகளில் எப்படி வேளாண்மை துறை அலு அலுவலர்களை எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸான இன்ஃபர்மேஷன் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் ஆர்டிஐஸை நம்ம எப்படி பயன்படுத்துறது, அப்புறம் விவசாயத்துறை சார்ந்து என்னென்ன சட்டங்கள் இருக்குது அதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ, அப்புறம் மக்கள் சாசனம் பற்றி ஒரு வீடியோ, அரசாணைகளை இப்போ விவசாயத்துறை சார்ந்த அரசாணைகள் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிக்கான வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருந்தோம். இந்த ஒப்பந்த புள்ளிகள் டெண்டர் எதனா விவசாயத்துறை சார்ந்து விடுறாங்கன்னா அதை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கான வீடியோஸ் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் தமிழ் மண்வளம், இடுபொருள் முன்பதிவு, விதை இருப்பு, உர இருப்பு, நோய் தாக்குதல், பயிர் காப்பீடு, குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்றத பற்றிலாம் போட்டிருந்தோம். நேரடி கொள்முதல் நிலையங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பற்றிலாம் நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்றத வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் திட்டங்களில் என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பார்க்குறது, என்னென்ன துறைகளில் என்னென்ன மாதிரியான மானிய திட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க, அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, அதோட ஸ்டேட்டஸ் எப்படி ட்ராக் பண்ணுறது அப்படின்றத பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வேளாண்மையில் காலநிலைகளை பொறுத்து எப்படி வேளாண் மண்டலங்களாக பிரிச்சிருக்காங்க, எவ்வளோ பரப்பு இருக்குது, மொத்தமாக தமிழ்நாட்டில் எவ்வளோ விவசாய ப நிலப்பரப்பு இருக்குது, அதில் எவ்வளோ உற்பத்தி பண்ணுறாங்க, உற்பத்தி திறன் என்னவா இருக்குது, ஒரு மழை அளவு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு நீர் ஆதாரங்கள் என்னென்னலாம் இருக்குது, அதில் எவ்வளோ நீர் இருக்குது, எந்தெந்த நாட்களில் எவ்வளோ நீர் இருப்பு இருந்துச்சு அப்படின்றத பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கான நிறைய வீடியோஸ், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் நம்மளோட சேனல் நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனலில் ஓப்பன் பண்ணி agrisnet அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷன் அந்த ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்குது. விவசாயத்துறை சார்ந்த நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம அதில் கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத ஆல்ரெடி இன்ட்ரோவிலே சொல்லியிருந்தோம். விதை சுத்திகரிப்பு நிலையம் இதை தான் பார்க்க போகிறோம். நான் நியூ நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இது ஓப்பன் ஆனோடனே நம்மளுக்கு இப்படி தான் வரும். என்ன டிஸ்ட்ரிக்கு, பிளாக்கு, என்ன ஊர் அப்படின்றதெல்லாம் வரும். மொத்தமாக நூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ நீங்கள் வேணும்னா இதில் ஒரு ஒரு பேஜாக கூட பார்த்து பார்த்து யார் இருக்கா, யார் வச்சுருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இல்லை நான் டேரெக்டாக எனக்கு தேவையானதை மட்டும் தேடணும் அப்படின்னா சூஸ் சூஸ் அண்ட் ஆப்ஷனில் போய்ட்டு என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை ஃபஸ்ட்டு செலக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தும் ப்ராசஸ் யூனிட்டு கேட்பாங்க. இதில் வந்து நீங்கள் என்ன பிளாக்கோ அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணிங்கன்னா அங்கே உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான். இப்போதைக்கு விழுப்புரத்தை இந்த ஒரு பிளாக்கில் இந்த ஒருத்தவங்க மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஒருவேளை இந்த பிளாக்கை எடுத்து விட்டீங்க அப்படின்னா விழுப்புரத்தில் மொத்தமாக எத்தனை பேர் வச்சுருக்காங்க? இருபத்தி ஒரு பேர் வச்சுருக்காங்க. வானூர், கோலியனூர், திருவெண்ணைநல்லூர், கோலியனூர், கோலியனூர், காணை, இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த மாதிரி வச்சுருக்காங்க. விதை சுத்திகரிப்பு நிலையம் விதை சுத்திகரிப்பு நிலையம் வந்து இத்தனை பேர் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு விவசாயம் சம்மந்தமாக என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு இவங்களை கேட்கலாம். ஏன்னா இவங்க வந்து மேக்ஸிமம் விவசாயத்துறை சார்ந்த அதிகாரிகளோட தொடர்பில் தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் இவங்களை கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விவசாயம் சார்ந்தமாக நிறைய அறிவுரைகள் கொடுப்பாங்க. ஏன்னா விதை சுத்திகரிப்பு நிலையம் வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தொடர்பில் தான் தொடர்பு வச்சுருப்பாங்க கண்டிப்பாக விவசாயத்துறை அலுவலர்கள் கூட. அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எதனா சென்டர்ஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஹெல்ப் பண்ணுவாங்க. வேளாண் விரிவாக்க மையம் வைக்கணும், இல்லை விதை சுத்திகரிப்பு நிலையம் வைக்கணும், இல்லை உயிர் உர உற்பத்தி மையம் வைக்கணும், இல்லை நுண்கலை உற்பத்தி மையம் வைக்கணும், இல்லை ஒட்டுண்ணி இனப்பெருக்க மையம், மாநில விதை பண்ணை, இல்லை உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகம், இந்த மாதிரி எதெல்லாம் வைக்கணும் நீங்கள் எது வைக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் இந்த மாதிரியான பர்சன்ஸ் கிட்ட காண்டாக்ட் பண்ணி அவங்க எப்படி பண்ணாங்க அது மாதிரிலாம் கேட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை மானிய திட்டங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கூட உங்கள் ஊரில் இந்த மாதிரி யாருனா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு அவங்ககிட்டே டவுட்ஸ்லாம் கேட்டு கிளியர் பண்ணி நீங்கள் அதை பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ மூலிமா ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனுக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதே போல் அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.